இப்ப எப்படா குளிப்பாங்க?
இல்ல பரவாயில்ல, டார்ச் ஏதாச்சும் இருக்கா?
ஆ, ஒரு நிமிஷம்.
டேய் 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 இரு.
எங்க?
இந்தா இத கொடு. ம்.
ம்,
ம், இது போதும்.
இந்தாங்க. ஆ.
Thank you.
ம். ஏய், வீடு ஃபுல்லா லைட் போட்டீங்கல்ல, பாத்ரூம் லைட் போட்டீங்களாடா?
டேய் சாரிடா.
என்னண்ணே
அண்ணா, இம்ப்ரெஸ் பண்ற ட்ரை பண்ணி இதை மறந்துட்டோண்ணே.
என்னை பத்தி என்னடா நினைப்பாங்க? இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க.
டேய், கல்யாணம் பண்ண போறேன், ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர போறேன்னு எங்களுக்கு போனை பண்ணி சொல்லணுமா இல்லையா? கல்யாணம் நடக்க போறதா சொல்லணும் கூட நான் எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் கூட்ட வரதா சொல்லணும்ல.
டேய், கல்யாணம் எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் நினைச்சு உனக்கு தெரியுமாடா?
டேய் அதை விடுறா. கல்யாணம் முடிஞ்ச பிறகாவது சொல்லணுமா இல்லையா? அண்ணன் போன் போட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அந்த போனை மட்டும் நீ எடுக்கலன்னு வச்சுக்க, வீடு இன்னமும் கேவலமா தான் இருந்திருக்கும்.
டேய் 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 வேண்டாம்டா, சொன்னா கேளுடா.
டேய், நீ தேவல்.
இதை வச்சு சண்டை கிண்டை எதுவும் போட்டுறாதீங்கடா.
ஆமாண்ணே, லைட் இல்லைன்றது கூட பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனா இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கும்ண்ணே.